அனைவருக்கும் வணக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அகில இந்திய அளவில் புதிதாக உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி முதல் உறுப்பினராக பாரத நரேந்திர மோடி அவர்கள் முதல் உறுப்பினராகி அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் நமது இன்றைக்கு குழு தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் எச் அவர்கள் முதல் உறுப்பினராகி தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதில் செங்கல்பட்டு இன்றைக்கு செங்கல்பட்டு கிழக்கு வடக்கு தெற்கு அதே மாதிரி விழுப்புரம் திண்டிவனம் ஆகிய எல்லா பகுதிகளிலும் ஊர் ஊராக போய் தெரு தெருவாக போய் எல்லா மக்களுடைய உணர்வுகளை தெரிந்து கொண்டு உறுப்பினர்கள் சேர்க்கைக்காக நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் இந்த நேரத்தில் இந்த பகுதியில் பொண்ணு பேரு அஸ்வினிங்கிற பாப்பா வந்து நீட்ல எழுநூத்தி இருபது மார்க்குக்கு அறுநூத்தி எழுபது மார்க் வாங்கி ஸ்டாலின் மருத்துவக் கல்லூரியில் இன்னைக்கு படிக்கிறதுக்காக இடம் கிடைச்சிருக்கு அவர்களையும் பாராட்டி அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்டி இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறோம் வேற நீங்க தான் கேட்கணும்ல கட்சி வளர்ச்சிக்காக என்னென்ன பண்ணிக்கலாம் கட்சி வளர்ச்சிக்காகத்தான் இப்போ ஏற்கனவே பாரத பிரதமர் மூன்றாவது முறையா முதல் பிரைம் மினிஸ்டரா வந்த பிறகு நிறைய திட்டங்கள் ஏற்கனவே நிறைய திட்டங்கள் அறிவிச்சிட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கி எழுபது வயசுக்கு அப்புறம் கூட எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் திட்டம் கிடைக்கணுங்கிறது கிட்டத்தட்ட நாடு முழுவதுக்கும் பன்னெண்டு கோடி ரூபாய் பன்னெண்டு கோடி பேருக்கு மேலாக அந்த திட்டத்துக்கு பயன்படும் அறிவிச்சிருக்கிறாங்க நிறைய மத்திய அரசு திட்டங்கள் ஆயுஷ்மா ஆயுஷ்மான் பாரத் திட்டம் வீடு கொடுக்கூடிய திட்டம் கரீப் கல்யாண் யோஜன் அதாவது ஏழை மக்களுக்காக நியாய விலை கடைகளில் வந்து இருபத்தி கிலோ அரிசி இன்றைக்கும் மத்திய அரசு கொடுத்துட்டுருக்கு ஆனா அது மாநில அரசு கொடுக்குற மாதிரி ஒரு பாவனை வேற நடந்துக்கிட்டு இருக்கு ஆனா எல்லாமே மத்திய அரசு திட்டங்கள் தான் மாநில அரசு மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு இந்தியா முழுமையான திட்டங்கள் தமிழகத்துக்கு கிடைக்குது அது இந்த மாதம் இருக்கு இப்ப வந்து ஏப்ரல் மாதம் சென்னையில வந்து பிரதமர் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த மெட்ரோ ட்ரெயினுக்கான எக்ஸ்பென்ஷன் திட்டம் கூட பெங்களூர் ஹைவே பல திட்டங்களுக்கு நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும்னு வாக்குறுதி கூட அளிச்சிருக்காங்க ஆனா அந்த ஆட்சியில போட்டு கேட்கும் போது பதினோரு மாநிலங்களுக்கு இந்த நிதி பங்கீடுல வந்து தமிழகத்துக்கு எதுவும் இல்லை இருக்காங்க இது வரைக்கும் ஆகஸ்ட் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அறிவிச்சதுல ஒரு ரூபாய் கூட கிடைக்கல இந்த பொது போக்குவரத்து மக்கள் ரொம்ப பாதிப்பா இந்த மெட்ரோ திட்டம் நிறைவேற்றினா எல்லாருமே ஒரு பெரிய பயன் அடிக்கும் அது பெரிய ஒரு நான் ஏற்கன ஒரு ரூபா கூட கிடைக்கலன்னு சொல்றது வந்து இல்ல இல்ல ஒரு ரூபா கூட கிடைக்கலன்னு சொல்றது வந்து மெட்ரோ இல்லையா மெட்ரோ இதுக்கு முன்னாடி உள்ளது எல்லாமே மத்திய அரசுடைய பங்களிப்பு இருக்கு இந்த வருஷத்துல இனிமேல் கொடுப்பாங்களா இருக்கும் இல்லையா அதனால ஒரு ரூபா கூட கிடைக்கலங்குறதை நம்ம சரியா இருக்க முடியாது போக்குவரத்து துறை போ போக்குவரத்து மற்றும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட பதினோரு வந்தே பாரத் ட்ரெயின் விட்டுருக்காங்க சென்னை கோயம்புத்தூர் சென்னை சேலம் சென்னை திருநெல்வேலி இப்போ கூட சென்னைக்கு நாகர்கோவில் இதெல்லாமே மத்திய அரசு திட்டம் வந்து மக்களுக்காக தானே தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே இது கே இந்த வந்தே பாரத்தில் கேரளா மக்களும் அல்லது ஆந்திர மக்களும் ஏறி போகிறது இல்லையா யார் வேணாலும் போகலாம் இந்தியா முழுக்க யார் வேணாலும் போகலாம் இது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி தானே மத்திய அரசு செய்யக்கூடாது அதனால் ம மத்திய அரசு வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் நிச்சயமாக தமிழகத்திற்கு வேண்டிய அத்தனை திட்டங்களும் வந்து சேர்ந்து கட்சிக்கு இல்ல நிச்சயமா கண்டிப்பா மெட்ரோ ரயில் திட்டமாக இருந்தால் எல்லா திட்டமும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா எங்க கட்சி சார்பா எங்களுடைய கோரிக்கையில மத்திய அரசு வழி அதாவது இது சுதந்திர நாடு உங்களுக்கு எல்லாம் தெரியும் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி நல்லபடியா வரணுங்கிறதா ஓருடைய எண்ணமா இருக்கும் இதுல மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்துறாரு பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு காலதாமதம் ஆயிரம் கொஸ்டின் போடுறாங்க அதுல வந்து நியாயமா சுதந்திரமா அவங்களுக்கு அது ஒரு அனுமதி கொடுத்து நடத்த இருந்தா இதுல இந்த மாதிரி விஷயம் வந்திருக்காரு பயமா பார்க்கறீங்களா எங்களுக்கு பயமோ பதட்டமோ யார் வேலையும் கிடையாது இது அது அவங்களுடைய கண்பா அவங்களுடைய பார்வையை பொறுத்து தான் இருக்கு அதாவது எங்களை பொறுத்தவரில் யார் கட்சி ஆரம்பித்தாலும் நாங்கள் வந்து வரவேற்க தயாராக இருக்கோம் எங்களுக்கு கேட்டில் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து அகில இந்திய அளவில் உலகளவில் நீங்கள் மிகப்பெரிய கட்சி தமிழ்நாட்டிலையும் வெகு விரைவில் இன்னும் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓபிஎஸ் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க நான் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் திருநெல்வேலியில் அது மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் எல்லாமே மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டில் வாங்கியிருக்கேன் இந்த இதே இந்த தொகுதியில் கூட இன்னைக்கு ரெண்டாவது இடங்களில் சில இடங்களில் வந்திருக்கு பூத்தில் நிறைய பூத்தில் எங்கள் ஆட்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் மாவட்ட தலைவர் நம்ம வேதா இருக்கிறாரு ராஜேந்திரன் இப்போ மண்டல தலைவர் இருக்கிறாங்க நிறைய பூத்தில் நான் இப்போ கணக்கெடுத்து பார்த்தேன் எல்லாமே ரெண்டாவது இடத்துல இருக்கு பூத் லெவலில் எங்கள் கட்சியும் வளர்ந்துட்டு தான் இருக்கு எப்படி இருபத்தி ஆறு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இருக்கும் இன்னைக்கு திமுக எல்லாரும் ஆளுங்கட்சியாக இருக்கு அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கறாங்க எல்லாருந்தாலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் போது எல்லா காலகட்டங்களிலையும் அந்த ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க ஏற்கனவே இருக்கிற திராவிட கட்சிகளாக இருக்கட்டும் இப்போ புதுசாக கட்சியாக ஆரம்பிக்கிறவர்களாக இருக்கட்டும் இந்து பண்டிகைக்கு தொடர்ந்து வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க அது அவங்களுடைய ஒரு மனநிலையை பொறுத்து இந்துக்கள் வந்து ஜாதியால போய் பிரிஞ்சிருக்கிறாங்க அவங்க வந்து மைனாரிட்டி மக்களுடைய ஓட்டு வேணும் அப்படிங்கறதுக்காக ஒரு போர்வைய பசுத்தோல் போர்த்திய புளியாகத்தான் இன்னைக்கு இருக்காங்க இதனால என்னன்னா நாடு போய் அடைய வேண்டிய ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா போய் அடையாது ஆல்ஜி கட்சிகள்ல உள்ளே போறதுக்கு பிரச்சனை வந்து மறுபடியும் அவங்க வந்து எதிர்க்கட்சியாக புளிய அண்ணா கூட வந்து அவங்க முன்வணிக்குல சொல்றாங்க என்ன காரணம் அதோ மதுவரைக்கு வேணுங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் இல்லையா நான் அதாவது இப்பொழுது டாஸ்மாகெல்லாம் குடிச்சுக்கிட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க நிறைய கள்ளச்சார காட்சி கள்ளக்குறிச்சியில் பாத்தீங்கன்னா அறுபது எழுபது பேர் இறந்து போயிட்டாங்க ஒவ்வொரு வருஷமும் கள்ளக்குறிச்சியில் இதே மாதிரி சம்பவம் நடக்குது ஆனால் எங்களை பொறுத்தவரை அது அதெல்லாம் இல்லாமல் கல் கிடையை திறந்து விடலாங்கிறதா எங்களுடைய இப்போ புதுசாக காலேஜில் செய்கிறவங்களுக்கு நினைக்கவும் இருக்குது அதெல்லாம் பார்த்து நடக்கணும் தொடர்ந்து எல்லாம் இருக்கு அதுலாம் என்ன மாதிரி தடுக்கணும் நீங்கள் கல்லூரியில பொறுத்தவரை குறிப்பா மருத்துவ கல்லூரி மட்டும் இல்லை சில கல் பல கல்லூரிகளில் வந்து ரேக்கிங் மாதிரி பண்றாங்க அது யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது அதை வந்து உரிய யாராவது ரேக்கிங் பண்றாங்க அப்படின்னாக்க உரிய நடவடிக்கை அந்த நிர்வாகம் எடுக்கணும் அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி ரேக்கிங் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது அது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கெல்லாம் படிக்க மாட்டோம் ஒவ்வொரு கிளாஸ்லயும் மாரல் சயின்ஸ் ஒண்ணு ஒழுக்கத்தை பத்தி சொல்லிக் கொடுக்குறோம் அது மாதிரி அவர் ஒழுக்கத்தை பத்தி சொல்லிக் கொடுத்துருக்காரு இதே மாதிரி ஒவ்வொரு முறைய ரீதியாகவும் ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொரு மத ரீதியாகவும் சில பேர் சில பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க அதான் பாபத்தின் சம்பளம் மரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லாமல் அவர் ஒரு சர்ச்சையான கருத்துல நீங்கள் ரெண்டு நாளாக சமூக வலைதளங்களில் போயிட்டு பார்த்துருக்கோம் பல சர்ச்சையான கருத்துக்களை ஏற்கனவே பேசுறதுலாம் இப்போ வலைதளங்களில் போயிட்டு இருக்கு என்னது அவர் குறுகிய காலத்தில் முன்னாடி வந்து பல்வேறு இதுல வந்து தவறான அதாவது மாற்றுத்திறனாளிகளா பிறக்கிறது கண்ணு தெரியாம பிறக்கிறதுக்கு முன்னே பாவங்கள் தான் அந்த கண்ணு தெரியாம கால் இல்லாம எல்லாம் பிறப்பாங்க அது அந்த வார்த்தைகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய அதுக்காக வேண்டிய ஒருத்தர் இது மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசுறாங்க எல்லா விஷயங்களையும் எடுத்து பார்த்து சீர்தூக்கி பார்த்தா தான் ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு நேர்மையான அரசாங்கமா தாய் மகன் உறவே வந்து சொல்லுவாங்க அந்த மாதிரி விஷயங்களை வந்து நிச்சயமா தவிர்க்கப்படும்